வணக்கம். இன்று நாங்கள் பார்க்கிருக்கிற ஒரு விடயம் வந்து உங்களோட கைத்தொலைபேசியை வந்து யாரிடாவது கொடுக்க போகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். உதாரணத்துக்கு சின்ன பிள்ளைகள் கொடுக்க போகிறீர்கள்னு சொன்னால் எப்படி பாதுகாப்பான முறையில் வைத்திருப்பது தொடர்பான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். முதலாவது நீங்கள் வந்து இந்த தகவலை பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் பாதுகாப்பாக உங்களோட கைத்தொலைபேசி பாவிப்பதற்கு நீங்கள் முதலாவது செய்ய வேண்டிய வேலை ப்ளே ஸ்டோரில் போய் ஹைட் ஸ்க்ரீன் அண்ட் அடிங்க. இப்படி நான் அடிக்கிற மாதிரி அடிங்க. அடிச்சிட்டு இந்த கண் மாதிரி ஒரு படம் இருக்குது பாருங்கள், ஹைட் ஸ்க்ரீன் சினேக் செல்ஃபோன், அதை போய் இன்ஸ்டால் பண்ணுங்க. ஓகே, இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓகே இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சது. என்ன மாதிரி முடியலை, முழுமையாக இறங்க முடியலை. சின்ன பிள்ளைகள்கிட்ட நீங்கள் கொடுக்க போகிறீங்கன்னு சொல்லி இறங்கிட்டு இப்போ பாருங்க, அந்த கண் படம் தெரியுது. ஓகே, இதுதான் இந்த கண் படத்தில் போய் நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஹைட் ஸ்க்ரீன் ஒரு கருப்பு வட்டம். ஓகே, இப்போ கிளிக் பண்ணியாச்சு. இப்போ ஹைட் ஸ்க்ரீன் அண்டு விழுந்துட்டு இதில் போய் ஸ்டார்ட் அண்டு வருது. ஸ்டார்ட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் டிஸ்பிளே வந்து ஃபுல்லாக என்ன செய்யும், கருப்பாயிடும். ஓகே, இப்போ இதில் போய் கிளிக் டு ஸ்டார்ட், இந்த கண்படம் மேலே இதெல்லாம் மேலே இடப்பக்கம் மேல் மூலம் அதை கிளிக் பண்ணிங்கன்னா கருப்பு கருப்பு இதாக வந்துட்டு. இப்போ நீங்கள் எப்படி சின்ன பிள்ளைகிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவியல் வந்து எப்படி கையடித்தாலும் எப்படி பாவிச்சாலும் டிஸ்பிளேயில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதை விட கண்ட கண்ட ஃபைல்கள் அழியாது, கண்ட கண்ட இதுகளுக்கு போய் ஒன்றையும் பார்க்க மாட்டினோம். இது மிகவும் ஒரு பாதுகாப்பான ஒரு நல்ல ஒரு இது உண்டு, சாஃப்ட்வேர் உண்டு. அப்போ இதை நீங்கள் வந்து மேலே நீங்கள் வெளியால் வரணுமென்று சொன்னால் என்ன செய்யும் ஏண்டா அந்த அதுக்கு மேலே டபுள் கிளிக் பண்ணீங்க, சரி ரெண்டு கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஓகே. இப்போ பார்த்தீங்களானே எப்படித்தான் நீங்கள் அமர்த்தினாலும் வெளியே தெரிய வராது. தேவையில்லாத வந்துட்டு ஓகே, எப்படி மேலே வெளியால் வாரதுன்ற முறையும் உங்களுக்கு சொல்லி தந்துட்டோம். அந்த கண் படத்தில் பாருங்க, கண் படம் வெட்டி இருக்குது, அதுக்கு மேலே போய் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் கருப்பு டிஸ்பிளே தான் வரும். இந்த நிலையில் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களோட ஃபோன் வந்து எந்த ஒரு கையாடலும் இருக்காது. இது ஒரு பாதுகாப்பான முறை. அப்போ எமது இந்த தகவல் தொடர்பான உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் வந்து உடனுக்குடனே அறிஞ்சு கொள்ளணுமெண்டா welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள்.
ஓகே, இதில் வெளியால் வர முறை வந்து டிஸ்பிளேயில் வந்து உங்களோட டிஸ்பிளேயில் வந்து ரெண்டு தரம் வந்து டபுள் கிளிக் பண்ணணும். உங்களோட டிஸ்பிளேயில் ரெண்டு தரம் தட்டினீங்கன்னு சொன்னால் இந்த ப கண்படம் வந்துடும். வந்தால் ஓகே, வெளியால் வந்துடும். சரி, ஓகே. உங்களோட மேலதிகம் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. ஓகே, நன்றி.